வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மண்ணின் மைந்தர்கள். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் வாசந்தி அவர்கள். கதைக்கு போலாமா? சுபத்ராவுக்கு எதை நினைத்தாலும் அலுப்பாக இருந்தது. இந்த வீட்டில் இருந்த எல்லா ஜீவராசிகள் மீதும், கொல்லையில் இருந்த பசுமாட்டிலிருந்து வாசலில் வெயிலில் காய்ந்தபடி சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருக்கும் மாமனார் சங்கர்தாஸ் வரை ஆத்திரம் வந்தது. அது சாதாரண ஆத்திரமில்லை. கத்தினோம் கொட்டினோம் வடிகாலில் கரைத்தோம் என்பதற்கு. இது ஒரு சொல்லத் தெரியாத ஊமை ஆத்திரம். வெடித்தால் அவளை பைத்தியக்காரி என்று பசுமாடு கூட சிரிக்கலாம். இந்த வீட்டிலே நடக்கிற எல்லா அசட்டுத்தனங்களுக்கும் அந்த கிழவர்தான் மூல காரணம் என்ற அவள் ரகசியமாக பசுவின் காதில் ஒரு நாள் சொன்னபோது அது அலட்சியமாக முகத்தை திருப்பிக் கொண்டது. பால் கறக்கச் சென்றபோது பாலை விடாமல் மடியில் பிடித்து வைத்துக் கொண்டது. கிழவரின் ராசி அப்படி. கிராமம் முழுவதுமே அவர் காலில் வந்து விழும். இத்தனைக்கும் மனுஷனின் ஜேப்பியில் ஒரு நயா பைசா கிடையாது. காலில் விழுவது கிராம மக்கள் மட்டும் இல்லை, அவருடைய மகன் மோகன்தாசும் தான். பித்ரு பக்தி என்றால் அந்த ஆளைத்தான் உதாரணமாக சொல்ல வேண்டும். கிளினிக்கு போவதற்கு முன் வாசலில் அமர்ந்திருக்கும் தந்தையின் காலை தொடுவார். திரும்பியதும் அதே ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கும் அப்பாவின் காலை தொட்டு சற்று நேரம் குசலம் விசாரித்துவிட்டே உள்ளே வருவார். யாரும் சங்கர்தாஸை கவனிக்காமல் தாண்டி கொண்டு சென்றுவிட முடியாது. அதற்காகவே அவர் அப்படி வாசல் முற்றத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ என்று சுபத்ராவுக்கு தோன்றும். மோகன்தாஸை பின்பற்றி அனுபமாவும் பிரீத்தமும் கூட பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போவதற்கு முன் வாசலில் அமர்ந்திருக்கும் தாத்தாவை வணங்கிவிட்டுதான் போவார்கள். அட, பெரியவர்களிடம் மரியாதை காட்டுவது நல்லதுதான். இந்த காலத்து குழந்தைகள் இத்தனை பவ்யமாக இருப்பது விசேஷம்தான். யார் இல்லை என்றது? ஆனாலும் இந்த கிழவரின் தத்துவங்களில் மூளைச்சலவை ஆகிவிடக்கூடாதல்லவா? நயா பைசாவுக்கு உதவாத அந்த தத்துவத்தால் என்ன லாபம் என்று எவரும் இந்த வீட்டில் யோஜனை செய்வதில்லை. அப்படிப்பட்ட யோஜனையே ஜனிக்காது என்பது இருக்கட்டும். அதை எடுத்துச் சொன்னால் சொல்பவரை சந்தேகிப்பார்கள். சச்ச, எத்தனை நீசத்தனமான சிந்தனை என்று ஆகாசத்தில் அமர்ந்து கொள்வார்கள். இப்படி ஆகாசத்தில் மிதப்பதால் தான் பெட்டியும் ஜேபியும் காலி. இத்தனைக்கும் சாதாரண படிப்பில்லை. பட்டினத்து மருத்துவக் கல்லூரியில் 5 வருஷம் தங்கி உபகார சம்பளத்துடன் படித்து பட்டம் பெற்றவர் மோகன்தாஸ். இந்த ஊரில் இவரை விட்டால் பெயர் சொல்லும்படியாக வேறு ஒரு டாக்டர் இல்லை. சுபத்ராவின் அத்தை பெண்ணின் கணவரும் மீரட்டில் டாக்டர் தான். பங்களா, கார் என்கிற வசதி ஏற்பட்டுவிட்டது 10 வருஷத்தில்.
9 வயதே ஆன பெண்ணிற்கு நகைகள் சேர்க்க ஆரம்பித்து விட்டாள் சுபத்ரா. இங்கு அனுபமாவிற்கு கல்யாண வயது வந்துவிட்டது அந்த கிழவருக்கு கூட கண்ணில் படவில்லை. படிக்கட்டும், அவளுடைய அப்பாவுக்கும் வேண்டாத பெருமை அடித்துக் கொள்வதில் குறைச்சல் இல்லை. அனுபமா சாதாரண பெண் இல்லை, அசாதாரணமானவள். பேருக்கு ஏற்ற மாதிரி. படிப்பில் அவளுக்கு எத்தனை நாட்டம் பார். நகை நட்டு கல்யாணம் கார்த்தி என்று என்னிடம் பேசாதே. அவள் படிக்கப் போகிறாள், டாக்டர் ஆவாள், என் கிளினிக்கில் வேலை பார்ப்பாள். எத்தனை கோட்டைகள் எல்லாம் கண்ணெதிரே பொலபொலவென்று உதிர்ந்துவிட்டன. சரி தொலையட்டும், நம் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் என்று இனிமேல் மேற்கொண்டு உருப்படியான வேலையை செய்யலாமோ இல்லையோ? அதுதான் இல்லை. கோர்ட்டு கச்சேரி என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பைத்தியக்காரத்தனத்தை எங்கே சென்று முறையிடுவது? கையிருப்பெல்லாம் கரைந்து கொண்டிருக்கிறது. மாதம் இருமுறை டெல்லிக்கு செல்ல வேண்டும். கோர்ட்டில் ஆஜராக அப்பாவும் பெண்ணுமாக அவளுடைய வகுப்புக்கு மட்டம். அதோடு அந்த நாட்களில் மோகன்தாஸின் வரும்படி பூஜ்ஜியம். இவர்களுடைய காரியமெல்லாம் உலக நடைமுறைக்கு புறம்பானது. என்னுடைய உடம்புல யாருடைய ரத்தம் ஓடுதுன்னு நினைக்கிற என்ற பீற்றல் வேறு. எல்லா கோளாறுக்கும் அந்த ரத்தம்தான் காரணம் என்று சுபத்ராவுக்கு ஆத்திரப்படுவதைத் தவிர வேறு வழி இல்லை. யாருடைய ரத்தம் தெரியுமா? முன்பு அவளும் பிரமிப்புடன் கேட்பாள். வெற்று மார்புடன் வெயிலில் உட்கார்ந்திருக்கும் தருணங்களில் சங்கர்தாஸின் முதுகில் பளபளக்கும் தழும்புகளை பயபக்தியோடு பார்ப்பாள். ஏழை இந்தியன் உபயோகிக்கிற உப்புக்கு விலை ஏத்தினான் வெள்ளைக்காரன்னு பொங்கி எழுந்து நியாயம் கேட்டவருடைய பிள்ளைடி நான். அப்பா ஏன் வெள்ளைக்காரனுடைய அடியை முதுகிலே சுமந்தார்? உப்பை வாங்குற வசதி இல்லையா அவருக்கு? இந்த மண்ணிலே பிறந்த அத்தனை பேருக்காகவும் வாங்கின அடி அது. முன்பு இதை கேட்கும் போதெல்லாம் உடம்பும் மனசும் சிலிர்த்து போகும். அவளுடைய திருமண பேச்சு அடிபட்ட காலத்தில் சங்கர்தாஸின் மருமகளாக போகும் பாக்கியம் எனக்கு வேண்டும் என்று ரகசியமாக பிரார்த்தித்தவள் அவள். நானும் ஒரு பைத்தியக்காரி என்று அவளுக்கு தன்மீதே ஆத்திரம் வருகிறது இப்போது. காந்தி மகானுடன் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு கொண்டவர் என்ற பெயரும் அன்றைய தினத்தின் ஞாபகப்படுத்தலாக ஒரு பழுப்பேறிய புகைப்படத்தையும் தவிர வேறு எந்த லாபமும் மாமனாருக்கு கிடைக்கவில்லை. சுதந்திர போரில் பங்கு கொண்ட சங்கர்தாஸின் பல நண்பர்களுக்கு பெரிய பதவி கிடைத்திருக்கிறது. மந்திரிகளாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக மகா ஜபர்தஸ்துடன் இருக்கிறார்கள். கேவலம் ஒரு எம்எல்ஏவாகவாவது இவர் போயிருக்க கூடாதா? அரசியல் ரொம்ப நாற்றம் எடுத்து விட்டது அம்மா என்கிறார். முன்பெல்லாம் காந்தி குல்லாவை பார்த்தாலே மரியாதை தோன்றும். காந்தி குல்லாவை அணிந்தவன் நேர்மையானவன், பொய் சொல்ல மாட்டான் என்று ஜனங்கள் நம்பினார்கள். இப்பொழுது குல்லாவை அணிந்தாலே சந்தேகப்படுகிறார்கள். உலகம் தலைகீழாக போய்விட்டது. அதில் நான் அந்நியன்.
இப்படி சொல்லிக்கொண்டேதான் அவர் சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்தபடி எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்கிறார் என்று சுபத்ரா நினைத்து கொண்டாள். இதுவும் ஒரு வகை பிடிவாதம் என்று தோன்றிற்று. இதே குணம்தான் பிள்ளைக்கு பேத்திக்கு எல்லாம் ஒரே அச்சு. உலகம் தலைகீழாக இல்லை, இவர்கள் போக்குதான் விசித்திரம். சிரசை தரையில் பதித்து கைகளின் மேல் நிற்கிறார்கள். உலகம் தலைகீழாய் தெரியாமல் என்ன செய்யும்? இல்லாவிட்டால் இப்படி கோர்ட்டு கச்சேரி என்று வேலை மெனக்கெட்டு அலைவார்களா? ஸ்தாபனத்தை எதிர்த்து யாருக்காவது வெற்றி கிட்டியிருக்கிறதா? சுபத்ராவின் உறவினர்களுக்கெல்லாம் இந்த விவகாரம் விளங்குவது கூட இல்லை. எதுக்கு இந்த வீண் வம்பு? உன்னால் முடிந்தால் கொடு, முடியாவிட்டால் விலகியிரு, இதற்காக கோர்ட்டுக்கு போவானேன் என்கிறார்கள். அவளும் பல முறை மோகன்தாஸிடமும் அனுபமாவிடமும் சொல்லியாகிவிட்டது. இதனால் வீண் அலைச்சலும் பணச்செலவையும் தவிர ஒரு லாபமும் இருக்கப் போவதில்லை என்று. ரொம்ப நன்றாயிருக்கே, இது அநியாயம், அதை எதிர்க்க வேண்டியது நம்ம கடமைமா என்று பெற்றவளுக்கு உபதேசம் செய்கிறாள் அனுபமா. இவர்கள் இப்படி பேச பேச அனுபமாவுக்கு டாக்டர் படிப்பு இல்லை என்று ஆனதோடு கல்யாணம் என்பதும் ஆகப்போவதில்லை என்று சுபத்ராவுக்கு கலவரம் ஏற்பட்டது. அவர்கள் ஜனத்தில் வரதட்சணை வாங்காமல் எந்த பிள்ளை வீட்டிலும் இப்போது பெண் எடுப்பதில்லை. வாங்காவிட்டால் இழப்பம் என்கிற நிலை கூட வந்துவிட்டது. அவர்களுடைய சம்பந்தம் வேண்டாம் என்று முறைப்பதுடன் அப்பாவும் பெண்ணும் நிற்க மாட்டார்கள். கேட்பவரை கோர்ட்டுக்கு இழுத்து கொண்டு போய்விடுவார்கள். எங்க உடம்புல எந்த ரத்தம் ஓடுகிறது தெரியுமா? ரத்தம், ஆஹா, பிழைக்க தெரியாதவர்களின் பீற்றல் அல்லவா இது? தலைவிதி வேறு என்று இருக்கும்போது பீற்றலினால் என்ன பிரயோஜனம்? தலைவிதி என்று சொல்வதை தவிர சுபத்ராவுக்கு வேறு காரணம் சொல்ல தெரியவில்லை. வகுப்பில் எப்பவும் முதலாக நிற்கும் அனுபமாவுக்கு +2 பரீட்சையின் போது காய்ச்சல் வந்தது. காய்ச்சலுடனேயே எழுதிவிட்டு வந்தாள். பாதி நாட்கள் தாளை முடிக்கக்கூட முடியவில்லை. 95% வரவேண்டியவளுக்கு 65 தான் கிடைத்தது. மருத்துவ நுழைமுக பரீட்சைகளின் போது மறுபடி காய்ச்சல் வந்தது சோதனையைப் போல. எதிர்பார்த்தபடியே எந்த கல்லூரியிலும் இடம் கிடைக்கவில்லை. கொஞ்ச நாட்களுக்கு அனுபமா சோர்ந்து இருந்தாள். பிறகு தெளிந்து விட்டாள். BSc முடித்த பிறகு மறுபடி முயற்சி செய்யலாம் என்று நம்பிக்கையோடு வளைய வந்தாள். சுபத்ராவுக்கு இதெல்லாம் எதுவும் புரிவதில்லை. அனுபமா மருத்துவம் படிக்காததால் விசேஷ ஏமாற்றம் ஏதும் ஏற்படவில்லை. ஒரு விதத்தில் நல்லது என்று கூட தோன்றிற்று. நல்ல வரன் ஏதாவது வந்தால் கல்யாணம் செய்வதற்கு தோது என்று தோன்றிற்று. ஆனால் மீண்டும் விதி விளையாடிற்று. தெற்கே எந்த மூலையிலோ இருந்த ஒரு மருத்துவக் கல்லூரியின் விளம்பரத்தை கண்டதும் அனுபமாவின் ஆசை மீண்டும் துளித்தது. விண்ணப்பித்து பார்க்கிறேனே, அதனால் என்ன நஷ்டம் என்று அவள் தாளை பூர்த்தி செய்து பதிவு தபாலில் அனுப்பிய போது இது ஒரு வேலை மெனக்கட்ட வேலை என்றுதான் சுபத்ராவுக்கு தோன்றிற்று. ஆனால் அதிசயமாக அடுத்த 20 நாட்களில் செய்தி வந்தது அனுபமாவுக்கு இடம் இருப்பதாக.
அன்றைய தினம் இப்பவும் பசுமையாக நினைவிருக்கிறது சுபத்ராவுக்கு. சனிக்கிழமை பகல் நேரம். மோகன்தாஸ் கிளினிக்கு போய்விட்டார். வாசலில் அமர்ந்திருந்த தாத்தாவுக்கு அனுபமா செய்தித்தாளை வாசித்து காண்பித்துக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் பெரியவர் சாப்பிட வந்துவிடுவார் என்கிற யோசனையுடன் சுபத்ரா துளசி மாடத்தை வலம் வந்து நமஸ்கரித்தாள். நமஸ்கரித்து நிமிரும் சமயத்தில் அனுபமா அம்மா என்று உற்சாகமாக ஓடி வந்து கையில் வைத்திருந்த ஒரு கடிதத்தை படபடத்து கிடைச்சிட்டது கிடைச்சிட்டது என்று கூவியபடி அவளை அணைத்து கொண்டாள். அனுபமாவை இத்தனை உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் சமீப காலத்தில் சுபத்ரா பார்த்திருக்கவில்லை. அம்மா, மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைச்சிட்டது, நான் டாக்டராக போறேம்மா. சுபத்ராவுக்கு அதிசயமாக இருந்தது. இந்த பெண்ணிற்கு இந்த தொழிலில் இருக்கும் ஈடுபாட்டுக்கும் அவளுள் ஓடும் இரத்தத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று வினோதமாக தோன்றிற்று. இவள் சாதாரண பெண் இல்லைதான். நகை உடை என்று இவள் ஆசை காட்டியதாக சுபத்ராவுக்கு நினைவே இல்லை. அனுபமாவின் குதியிலையும் சந்தோஷத்தையும் காண காண மனசு நெகிழ்ந்து கண்களில் நீர் நிறைந்தது. பெண்ணின் சுயரூபத்தை முதன்முறையாக உணர்ந்தது போல, ஏம்மா உனக்கு சந்தோஷமா இல்லை? சந்தோஷந்தான் என்றாள் சுபத்ரா கனிவுடன். ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஊர் பாஷை அந்நியம், ஜனங்கள் அந்நியம். அந்நியமா? நம்ம தேசம்னா எல்லாரும் இந்தியர்கள்னா முந்திக் கொண்டு பேசினார் அனுபமாவின் தாத்தா. அவருடைய முகத்தில் புதிதாக ஒரு பளபளப்பு தெரிந்தது. சாதாரணமாக என்றோ நடந்த அந்த உப்பு சத்தியாகிரகத்தை பற்றியோ சுதந்திர போராட்டத்தை பற்றியோ பேசும்போதுதான் அப்படிப்பட்ட பிரகாசத்தை அவள் கண்டிருக்கிறாள். வேற பாஷையானா என்ன, இந்திய பாஷை தானே. இவளை அந்நியம்னு நினைச்சா கூப்பிடுவானா? இந்த இடத்துல நமக்கு இருக்கிற உரிமை எல்லா இந்திய ஊரிலேயும் உண்டு என்கிறதுக்கு நிரூபணம் இது. அங்க போய் படிக்கட்டும், தடுக்காத. சுபத்ரா பதில் சொல்லவில்லை. மாமனாருக்கு சமதியாக எதிரில் நின்று பேசி அவளுக்கு பழக்கமில்லை. ஆனால் எத்தனை தூரம் பெண்ணை அனுப்புவது என்று எழும்பிய கவலையை அடக்க முடியவில்லை. அடுத்த 4 நாட்களிலேயே தந்தையும் மகளும் பெட்டியும் படுக்கையுமாக கிளம்பிய போது கண்காணாத தேசத்துக்கு அனுப்புவது போல கலக்கம் ஏற்பட்டது. நான் சமாளிச்சுக்குவேம்மா, கவலைப்படாத. படிப்பு ஒன்றுதான் முக்கியம் எனக்கு, வேற எதுவும் இல்லை என்று அனுபமா தைரியம் சொன்னபோது துருத்தி கொண்டு வெடித்த அழுகையை சிரமப்பட்டு அடக்க வேண்டியிருந்தது. அவர்கள் போய் சேர்ந்த விவரத்துக்கு கடிதம் வரும் என்று எதிர்பார்த்து சுபத்ரா காத்திருந்தாள். கடிதம் வரவில்லை. அவர்களே வந்துவிட்டார்கள். பெரிய சோகத்தை அனுபவித்து அடிபட்டவள் போல வந்து நிற்கும் பெண்ணை கண்டு சுபத்ராவுக்கு திக்கென்றது.
என்ன அனு, திரும்பி வந்துட்ட என்றதும் அனுபமா சுபத்ராவின் தோளை பற்றி குலுங்க குலுங்க அழ ஆரம்பித்தாள். கேள்விக்குறியுடன் அங்கு வந்து நின்ற சங்கர்தாஸை பார்த்து மோகன்தாஸ் சோர்வுடன் சொன்னார். அந்த இடம் நமக்கு சரிப்படாது, 5 லட்சம் கேட்கிறார்கள் என்றார் ஏதோ பிள்ளை வீட்டாரை பற்றி பேசுவது போல. என்னது என்றார் சங்கர்தாஸ் நடுங்கும் குரலில். லஞ்சமா? லஞ்சம்னு அதுக்கு பேர் இல்லை, கேபிட்டேஷன் ஃபீஸாம். எல்லா காலேஜிலையும் வாங்குற வழக்கம் என்கிறார்கள். ஆனால் வெளியிலிருந்து போகிற மாணவர்கள் கிட்டேருந்து தான் அவர்கள் அதிகமாக வாங்குவது. என்ன அநியாயம் இது என்று கிழவர் ஆத்திரப்பட்டார். வித்தைக்கு லஞ்சமா? மற்ற மாநிலத்திலேருந்து போனா என்ன, எல்லாரும் இந்தியர்கள் தானே. சுபத்ராவுக்கு அலுத்தது. இவரது பேச்சு இன்று காரணம் புரியாமல் ஆத்திரம் ஏற்படுத்திற்று. நான் அந்த கேள்வியை கேட்டதற்கு எங்களுக்கு சட்ட சாசனம் போதிக்க வந்தீர்களா என்று கேட்டார்கள் என்றார் மோகன்தாஸ். அந்த நிமிஷம் தீர்மானிச்சேன், இதை சும்மா விடக்கூடாதுன்னு தீர்மானிச்சேன். கோர்ட்டுக்கு போக போறேன், சட்டத்தையே நியாயம் கேட்க போறேன். சுபத்ரா அதிர்ந்தாள். ஐயோ, கோர்ட்டுக்கா, எதுக்கு என்று பதைத்தாள். நியாயம் கேட்கத்தான் என்றார் மோகன்தாஸ் மறுபடி. எப்ப சீட் கொடுக்கறதா தீர்மானிச்சாங்களோ அப்ப கட்டணத்துல வேறுபாடு காண்பிக்க கூடாது. அந்த ஊர்க்காரங்க கட்டுற ஃபீஸ் தான் வெளிப்பேருக்கும் இருக்கணும். கோர்ட்டு அதை சொன்னாதான் அவங்களுக்கு புத்தி வரும். அவங்க செய்யறது அநியாயம், பாரபட்சம் மட்டும் இல்லை, கொள்ள சுரண்டல். பெரியவர் அங்கு இல்லாவிட்டால் மோகன்தாஸ் பல கெட்ட வார்த்தைகள் சொல்லியிருப்பார் என்று சுபத்ரா நினைத்தாள். அவங்க எப்படியோ போறாங்க என்றாள் சுபத்ரா கெஞ்சுவது போல. நம்மால அந்த தொகையை கட்ட முடியாதுன்னா விட்டுருவோம். நம்ம பெண்ணுக்கு டாக்டருக்கு படிக்க அதிர்ஷ்டம் இல்லைன்னு கோர்ட்டுக்கும் கச்சேரிக்கும் எதுக்குங்க வம்பு? வம்பு இல்லை இது. எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதுனால தானே திமிர் பிடிச்சு கேட்குறாங்க. பண வசதி உள்ள ஒரே வர்க்கம்தான் இந்த படிப்பு படிக்க முடியும்னு இல்லை ஆயிடும். மோகன்தாஸின் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் சமாதானப்படுத்த முடியாது என்று தோன்றிற்று சுபத்ராவுக்கு. அப்ப இது ஜனநாயகம் இல்லை. அனுபமா முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். சங்கர்தாஸ் அசாதாரண வேகத்துடன் அவள் அருகில் சென்று அவள் தோளை பற்றினார். சீச்சி, இத்தனை சீக்கிரம் இப்படி கலங்கலாமா குழந்தை என்றார் கண்டிப்புடன். இது ஜனநாயகம்தான், எப்படி இல்லைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்ட. நியாயம் கேட்க கோர்ட்டுக்கு போற உரிமை இருக்கே உனக்கு. போ, கலங்காத, நியாயம் கிடைக்கும். இந்த சுதந்திரம் உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு நினைச்ச? சித்தம் போக்கு சிவன் போக்கு என்கிற ரீதியில் ஆளுக்கு ஆள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது சுபத்ராவின் கலவரத்தை அதிகப்படுத்தியது. இந்த கிழவருக்கு இப்பவும் சமயம் வாய்த்தால் கொடியேந்தி தெருவில் இறங்க தயக்கம் இருக்காது என்று தோன்றிற்று. கோர்ட்டு கேஸு என்றால் எத்தனை செலவாகும், எத்தனை அலைச்சல் இருக்கும் என்கிற யோசனை எல்லாம் யாருக்கும் தோன்றவே இல்லை.
2 வருஷம் ஆகிவிட்டது. உச்ச நீதிமன்றத்துக்கே தாக்கல் கொடுத்து ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு சென்று ஆஜராக வேண்டும். ஊரே பரிகாசமாக பேசுகிறது. லஞ்சம் கேட்பதும் கொடுப்பதும் மாமூலான விஷயமாகிவிட்டது. இதற்கெல்லாம் கோர்ட்டுக்கு நியாயம் கேட்க போவான் ஐயா என்கிறது மறைமுகமாக. ஒரு நாள் இதை பற்றி மாமனார் காதுபட அவள் சொன்னபோது, அதான் சொன்னேனே, ஜனங்கள் சுரணையற்று போய்விட்டார்கள் என்றார் சங்கர்தாஸ். உப்பு சத்தியாகிரகத்தின் மகத்துவம் இவர்களுக்கு புரியாது. அது ஒரு அடையாளம்னு புரியாது. அவளுக்கும் புரியவில்லை. இந்த கேஸ் எப்படியாவது முடிவடைந்தால் போதும் என்று இருந்தது அவளுக்கு. எப்படியும் தோற்றுத்தான் போகப் போகிறது. அது சீக்கிரம் தீர்ப்பானால் அலைச்சலாவது நிற்கும். இன்று காலை பஸ் பிடித்து மோகன்தாசும் அனுபமாவும் டெல்லிக்கு போயிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகமாக தீர்ப்பாகிவிடும் என்று சுரத்தில்லாமல் தான் போனார்கள். அவர்கள் வீடு திரும்புவதற்கு இரவு 8 மணி ஆகும். இன்றைக்கு பாவம் எதுவும் சாப்பிட வேண்டியிருக்காது என்கிற பச்சாதாப உணர்வுடன் சுபத்ரா சமைத்து மூடி வைத்தாள். மாட்டுக்கொட்டிலுக்கு சென்று மாட்டுக்கு புண்ணாக்கு கலவையை வைத்தபடி, கஷ்ட வேலைன்னு வரும்போது புத்தி கெட்டுத்தான் போகும் என்றாள் அதனிடம். பெரியவர்னு வீட்டில் ஒருத்தர் இருக்காரே, அவராவது புத்தி சொல்லக்கூடாதா? அவரே திசை திருப்பி விடுறார் என்றாள் ரகசிய குரலில். திமிர் பிடித்த மாடு முகத்தை திருப்பிக் கொண்டது. வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் ஓசை கேட்டது. சுபத்ரா சோர்வுடன் எழுந்தாள். அனுபமாவுடைய அழுகையை சமாதானப்படுத்தணும் என்று முணுமுணுத்தபடி வாசல் முற்றத்துக்கு வந்தாள். இருட்டில் அவர்களுடைய முகபாவம் தெரியவில்லை. கையில் வைத்திருந்த பையை கீழே வைத்துவிட்டு அனுபமா விரைந்து வந்து சுபத்ராவை அணைத்து கொண்டாள். இதை எதிர்பார்த்திருந்த துயரத்துடன் சமாதானப்படுத்த சுபத்ரா எத்தனிக்கையில் அனுபமா, ஜெயிச்சிட்டேமா என்றாள். சுபத்ராவுக்கு நம்ப முடியவில்லை. நிஜமாவா? மோகன்தாஸின் பிரகாசமான முகம் நிஜம் என்றது. அதற்குள் உள்ளே இருந்து வந்த சங்கர்தாஸின் கால்களை தொட்டு வணங்கி, உங்கள் ஆசையால் ஜெயித்து விட்டோம் என்றார். நான் என்ன சொன்னேன் குழந்தை என்றார் சங்கர்தாஸ் பூரிப்புடன். என்ன தீர்ப்பு சொல்லு? அப்படிப்பட்ட கட்டணம் வாங்குவது இனிமே சட்டத்துக்கு விரோதம்னு தீர்ப்பாயிட்டது. ஆனா அனுபமா அங்க போய் படிக்க முடியாது. காலேஜை கோர்ட்டுக்கு இழுத்த பெண்ணுக்கு அங்கே இடமில்லையா? ஐயோ, பின்ன இதை எப்படி ஜெயம்னு சொல்ற என்றாள் சுபத்ரா ஏமாற்றத்துடன். ஜெயம்தான் என்றாள் அனுபமா தீர்க்கமாக. நான் படிக்க முடியலன்னா என்ன, மற்றவங்க படிக்கலாம். யாருக்காக சண்டை போட்டே கோர்ட்டு வரைக்கும் போய்? அனுபமா சிரித்தாள். தாத்தா யாருக்காக உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துகிட்டார்? மீண்டும் உப்பு சத்தியாகிரகம், மீண்டும் பழைய கதை. ஆனால் அந்த மூவர் முகத்திலும் கண்களிலும் தெரிந்த பிரகாசத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்கும்போது சுபத்ராவுக்கும் சிரிப்பு வந்தது. இந்த பைத்தியக்கார கும்பலில் தான் மட்டும் வேற்று ஆளாக இருக்க முடியாது என்ற நினைப்பில். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை.